பத்திரிக்கையாரங்களாம் காலையிலேருந்து ரொம்ப டயர்டாகிட்டீங்க. இன்னைக்கு காலையில் ஒரு படம் பூஜை, அப்புறம் 12 மணிக்கு ஒரு படம் ப்ரெஷ் ஷோ, 3 மணிக்கு ஒரு படம், 4:30 மணிக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு சொல்லி இழுத்துருச்சு. அதனால் முதல்ல உங்ககிட்ட எல்லார்ட்டையும் நாங்கள் இந்த படக்குழு சார்பில் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிற ராஜன் சாராக இருக்கட்டும், கோனா சாராக இருக்கட்டும், நம்ம உதயகுமார் சார், பேரரசர் சார், சுவாமிநாதன், சவுந்தரபாண்டியன் எல்லாருமே ரொம்ப நேரம், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணாங்க. அதனால் அவங்ககிட்டயும் இந்த மேடையில் குழுவினர் சார்பில் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இப்போ என்னென்னா, இப்போ இந்த படத்தோட ஆடியோ ரிலீஸ்க்கு வந்திருக்கீங்க. 2 பாட்டு பார்த்தோம், நம்ம ட்ரெய்லர் பார்த்தோம். இது சடனாக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஏற்பாடு பண்ண ஒரு படம். அதே மாதிரி கரூர் நாகராஜன் சார் வந்து நிறைய வேலை பளுவு கடையில் இங்கே வந்திருக்கிறாரு. அவர் என்ன கட்சியோட இதில் இருப்பார். அதனால் அவர் வந்து முதல்ல பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு வரவேற்பை கொடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே சார் வந்துட்டார். சார் வந்து நம்ம சினிமா இனம், ஏற்கனவே படம் தயாரித்தவர், நிறைய பத்திரிகையாரங்க தெரியாது, ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணவர். இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு இடத்துல இருக்கிறாரு.
இங்கே பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்கள பார்க்குறது இன்றைக்கி முக்கியமாக இருக்குது. குருநாத் அண்ணன், உதயகுமார் அண்ணன், ராஜன் அண்ணன், பேரரசு, இவங்களெல்லாம் ஒரே இடத்துல சந்திக்கிறது இன்றைக்கி ஒரு வாய்ப்பு. சீனிவாசன் தான் சொன்னேன், கண்டிப்பாக இந்த பேரெல்லாம் பார்த்த உடனே எனக்கு வரணும்னு தோணுது, கண்டிப்பாக வந்துடுறேனே அப்படின்னு. சூதாட்டம் ஒரு யதார்த்தமான களத்தை இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குதோ அதை காட்டியிருக்காங்க. ஒரு நம்பர் லாட்ரி நம்ம ஒழிக்கவே முடியல, கஞ்சாவை ஒழிக்கவே முடியல, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவே முடியல. இதுக்கெல்லாம் தடை செய்யணும்னு சட்டம் கொண்டு வந்து காவல்துறை, நீதி, நிர்வாகம் இருந்தாலும் அதை தடுக்க முடியாமல் நாடு இயங்கிட்டே இருக்கு. அதில் ஒரு காப்பியை எடுத்து, நகலை எடுத்து, இந்த மாவட்டத்தில் கிருஷ்ணகிரியில் ஒரு நம்பர் லாட்டினால என்ன நடக்குது, 3 சீட்டுனால என்ன நடக்குது, என்ன இதனால் என்ன நடக்கும், குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும், பெத்த பிள்ளைகள் கஷ்டப்படுவாங்க, வீட்டில் இருக்க துணைவியார் கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் பார்த்து திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக அந்த படம் நிச்சயமாக அமையணும். சிறிய படங்கள் எடுத்து அதை வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெறச் செய்வது ஒரு மிகப்பெரிய முயற்சி. அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்க அத்தனை டீமுக்கும் இசையமைப்பாளர் ஹரிகிருஷ்ணன் உட்பட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். பொதுவாக பசங்க நடிக்கணுங்கிறதுக்காக அப்பா படம் எடுப்பார். இதில் அப்பா நடிக்கணுங்கிறதுக்காக பையன் படம் எடுத்திருக்கிறாரு. அது ஒரு பெரிய வித்தியாசமான விஷயம்.
ஜெயிச்சவன் திரும்பி கொண்டு போய் அதிலேயே விடுவான், தோத்தவன் இருக்கிறது எல்லாம் அதிலேயே விடுவான். ஸோ ஒரு நல்ல கருத்து இது. இன்றைக்கி நேரத்தில் இந்த மனித குலம் தோன்றிய காலத்திலேருந்தே சூதாட்டம் இருந்திருக்கு. பெரிய பெரிய ராஜ்யங்கள் எல்லாமே ராஜண்ணாவுக்கு தெரியும், பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாமே, ஏன் பஞ்சபாண்டவர்களே சூதாட்டத்தில் தோற்று தான் பாஞ்சாலியை விட்டாங்க. சூதாட்டம்ன்றது எவ்வளவு கொடுமையான விஷயம். அதை வந்து இந்த காலத்தில் இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் எப்படி எப்படியெல்லாம் விதவிதமான சூதாட்டங்களை ஜனங்க வச்சுருக்காங்க. அதில் குடியும் ஒரு சூதாட்டம் தான் அப்படின்னு காட்டியிருக்காங்க. லாட்ரி இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய இழந்திருக்காங்க. ஆனால் எதில் இழந்தாலும் சம்பாதிச்சிருந்தான், சூதாட்டத்தில் இழந்தவன் என்ன பண்ணுவான், ஒன்றா தற்கொலை பண்ணிக்குவான், இல்லைன்னா தன்னைத்தானே அழிச்சுக்குவான், குடும்பத்தோடு போயிடுவான். இந்த மாதிரி கொடுமைகள் நடக்கிற விஷயங்களை, இந்த கொடுமைகளை எல்லாம் கலை தெரியும் வண்ணம் ஒரு நல்ல அறிவுரையை, ஒரு புத்திமதியை சொல்லும் அளவிற்கு ஒரு திரைப்படத்தை தயாரிக்க முன்வந்த தயாரிப்பாளருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் என்ன, அந்த சூதாட்டத்தை தயாரித்தவர் இவர் எடுத்த உடனே பொட்டுன்னு இவர் மண்டையில் போட்டு ஷூட் பண்ணுறாங்க. அது காட்டும் போதே டப்புன்னு ஷூட் போடுறாங்க. அப்படின்னா இதுக்கெல்லாம் தலைவனே இவர் தான் போல் இருக்கு. இந்த சூதாட்டங்களுக்கு தலைவர் தயாரிப்பாளர் தான் தலைவர். பையனுக்கு ரொம்ப பையனே இப்போ படம் எடுத்திருக்காப்புலன்றாரு. அவர் ரொம்ப நாளாக அப்பா மேலே இப்படி ஒரு கடுப்பில் இருந்திருக்கான் போல் இருக்கு தம்பி, எப்படியாவது ஒரு நாள் போட்டுருணுன்ட்டு. ஏன் தம்பி சும்மா காமெடியாக சொல்கிறேன், படத்துலையாவது சுற்றுவோமே அப்படின்ட்டு சுட்டிருக்காரு. நல்ல விஷயத்துக்காக சுட வச்சிருக்காங்க. இயக்குனர் யாருப்பா எங்க? அப்படியா? சரி, இது இயக்குனர் இல்லாமையே இந்த உடம்பு சரியில்லையா? சரி, அவர் உடல்நலம் தேறி வரட்டும். இந்த படம் எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. யதார்த்தமான கதைக்களம், யதார்த்தமான முகங்கள், ஒரு பெரிய நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் இல்லாமல். ஆனால் ஒரு டான்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது, செம்மையாக இருந்தது. என்ன ரொம்ப ரசித்து எடுத்திருக்கீங்க. ஏன்னா படத்தில் ஏதோ ஒன்று வேணுமில்ல. எப்பவுமே நல்ல அட்வைஸ் சொல்லும்போது சில நஞ்சு கலந்த விஷயங்களையும் சொன்னால் தான் அதை ரசிக்கும்படியாக கேட்பாங்க. இப்போ இந்த மேடையில் வந்து என்னை விட மூத்தவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனால் குகநாத் அண்ணன், ராஜன் சாரு முதல்ல பேசிட்டு போகிறதாக நானே சொல்லிவிட்டு அப்புறம் நம்மளையே முதல்ல பேச கூப்பிட்டதுக்காக நான் வருத்தப்படலை, ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ராஜன் சார், நான் உங்களை தான் பேச சொல்லி சொன்னேன், அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க என்ன, முதல்ல என்ன கூப்பிட்டாங்க.
சரி, இந்த சூதாட்டத்துலேயாவது நான் ஜெயிக்கிறேனே, சந்தோஷப்படுங்க. அப்புறம் தம்பி பேரரசு இருக்கார். அவருக்கு மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, ஒரு ஹீரோயின் கூட இந்த மேடையில் இல்லை. அவர் பொதுவாக அவர் வந்தாருன்னா ஹீரோயின்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவருக்கு பக்கத்தில் சீட்டு போடுவாங்க. நமக்கு இந்த அந்த எனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் தம்பி. அதே மாதிரி பல நோய்களை குணப்படுத்தும் ஒரு மிக அற்புதமான மருத்துவர் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. ஏன்னா அவர் ரொம்ப நாளாக தெரியும் எனக்கு. லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்னு வச்சுருந்தார். இப்போது அவர் அருமையான சேவைகள். இப்போ ஒரு நல்ல யூடியூப்பில் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை பதிவிடுறாரு. அதையெல்லாம் பாருங்கள் நீங்கள். இந்த யூடியூப்பு அப்படின்னு ஒன்றே எனக்கு ஞாபகம் வருது. இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த செல்ஃபோனில் டார்ச்சர் தாங்க முடியல. எல்லாம் நம்ம நண்பர்கள் தான் டார்ச்சர் பண்ணுறவன், வேறு யாருமே வெளியாள் இல்லை. குடும்பத்துக்கு ஒருத்தன் கிளம்பிடுறான். காலையில் எழுந்திரிச்சோடனே குட் மார்னிங். அதுக்கப்புறம் அவன் எதை பார்க்குறானோ, அவன் படிக்கிறானோ இல்லையோ, அதை நம்மளுக்கு ஃபார்வேர்டு பண்ணுறதுல ஃபஸ்ட்டு கெட்டிக்காரனாக இருக்கான். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா ஒரு 600-700 மெசேஜ். ஃபோனு வேலை செய்ய மாட்டேங்குது. நம்ம ஒவ்வொன்றையும் அழிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது. நான் திருப்பி திருப்பியும் சொல்கிறேன், இந்த குட் மார்னிங் எல்லாம் டெய்லி போட்டிங்கன்னா நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி போட்டுட்டே இருக்காங்க. தெரிஞ்சவன், நண்பன் எல்லாருமே வேலையே இதுதான். யாரோ ஒருத்தர் பெரிய ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருப்பான், அந்த தலைப்பு மட்டும் படிச்சுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு போட்டுறதுல அப்படியே ஒரு சந்தோஷம் அவனுக்கு. நம்மளை டார்ச்சர் பண்ணுறதுன்னு முடிவெடுத்து இவனை எப்படிடா பண்ணுறது அப்படின்றது. நமக்கு இதய நோய் வர்றதுக்கு நீங்கள்லாம் காரணமாக இருக்கீங்க நண்பர்களே. தயவு பண்ணி இதை வந்து பண்ணாதீங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன நிகழ்வு நடந்தது. இந்த மாதிரி சில தம்பிகளை போட்டுக்கிட்டே இருந்தானே. நான் எடுத்த உடனே அந்த அந்த நம்பர்கள்லாம் நமக்கு மனப்பாடமாயிருது இல்லையா, கரெக்டாக ஒவ்வொன்றா பண்ணிட்டு டோட்டலாக டிலீட் பண்ணி விட்டேன். இப்படியே பண்ணிகிட்ருப்பேன். ஒரு நாள் போட்டிருக்கான், டிலீட் பண்ணிட்டேன். கடைசியில் பார்த்தா அவனுக்கு ரொம்ப உயிருக்கு போராடிட்டு இருக்கேன்னா எனக்கு உதவி வேணும்னு கேட்டிருக்கான்.